இந்த கழுத்தை நெருக்கிற மாதிரி பிரச்சனை நம்ம சொல்றோம் பாருங்க யாருக்கெல்லாம் அப்படி பொருள் இருக்கிறதோ உங்கள் வீட்டுல நீங்க என்ன பெருமானை வச்சு கும்பிட்டாலும் சரி அந்த பெருமான் முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சு மாசில் வீரையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலேன் ஒரு நாளைக்கு காலையிலையும் மாலையிலையும் காலையிலையும் மாலையும் நாற்பத்தி நாள் தொடர்ந்து நீங்க இந்த நாலு வரி சொல்லுங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது பஞ்சாய் பறந்து போகும் என்பது அனுபவ ரீதியாக உண்மையான உண்மை வாழ்க்கையில ஏற்படுகிற துன்பத்தை மரணத்தை கூட மாற்றக்கூடிய வலிமை பெற்றது இது அதுல இருந்து தானே மீண்டும் வெளியே வந்தாரு எவ்வளவு அழகா வெளியில வந்தார் அப்பற அனுபவித்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது கல்ல கட்டி கடல்ல போட்டது சுண்ணாம நீற்றரையில போட்டது யானையை விட்டு மிதிக்க சொன்னது எவ்வளவு கொடுமை இருக்கோ அவ்வளவு பண்ணார் அத்தனையிலேயும் இறைவன் அவரை காப்பாற்றி தந்தார்